Hey friends, welcome to our channel Swathijai lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடன்அடைக்கவழி தான் நம்ம பார்க்க போகிறோம். How to close our debt. லட்ச ரூபாய் கடனும் 30 லட்ச ரூபாய்க்கு புதிய வீடும் வாங்கிய கதை தான் உங்களுக்கு இன்னைக்கு நான் ஷேர் பண்ண போறேன். ஒரு savings எப்பவுமே நம்ம அடுத்தவங்களது ஷேர் பண்றது எப்படின்னா, நமக்கு மோட்டிவேஷனா இருக்கணும் அப்படின்றது காரணத்துக்காக சேவ் பண்றது. ஏன்னா நமக்கு இருக்கிற கடனை அடைக்கிறதுக்கு இந்த வழிகள் எல்லாமே நமக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்குமே அப்படின்னு நினைப்பீங்க இல்லையா? சேவிங்ஸ்ன்றது ரொம்ப முக்கியம். அந்த விஷயங்களுக்கு நம்ம இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா எடுத்துக்கலாம். அவங்களோட கணவரோட வருமானம் பாத்தீங்கன்னா 25,000 ரூபாய், மனைவியோட வருமானம் பாத்தீங்கன்னா 17,000 ரூபாய். கிட்டத்தட்ட அவங்களுக்கு இருக்கிற மொத்த வருமானம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 42,000 ரூபாய் அவங்களுக்கு வருது. ஒரு பெண் குழந்தை இருக்காங்க, படிக்கிறாங்க. அன்னைக்கே உங்களுக்கு 7 விஷயங்களை சொல்றேன். ஃபர்ஸ்ட், கடன் இருக்கும்போது சேமிப்பை கண்டிப்பா நீங்க செய்யணும். அடுத்தாவது, பட்ஜெட் பிளானிங் கண்டிப்பா இருந்தா கண்டிப்பா ஈஸியா சேவ் பண்ணி நம்மளால ஒரு கடன் அப்படின்றத அடைக்க முடியும். மூணாவதா, என்னென்ன கடன் இருக்கு அப்படின்றது ஃபர்ஸ்ட் நம்ம எழுதி வச்சிருக்கணும். அது சின்ன கடனா இருக்கலாம், பெரிய கடனா இருக்கலாம். அதை எழுதி வச்சுட்டோம் அப்படின்னா இந்தந்த இடத்துல இவ்வளவு இவ்வளவு கொடுக்க வேண்டியது இருக்கும் அப்படின்ற மாதிரி நமக்கு தெரிய வரும். எந்த கடனை முதல்ல அடைக்கிறது அப்படின்றது நமக்கு புரிய வரும். நாலாவதா, நம்ம செய்யற தவறுகள், என்னென்ன தவறுகள் செய்யறோம் அப்படின்றத கண்டுபிடிக்கணும். எந்தெந்த இடத்துல தவறுகள் இருக்கு அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கணும். பணத்தை ஒவ்வொரு இடத்துலயும் நம்ம மறந்து தெரியாம வைக்கிறோம் இல்லையா, அதுவும் ஒரு தவறு தான். கரெக்டா ஃபாலோ பண்ணி சேவ் பண்ணணும். அஞ்சாவதா, நம்மளோட வருமானம் அப்படின்றது ஸ்டேபிளா இருக்கா இல்ல டிஃபரன்ஸ் ஆகுதா? நமக்கு ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு வருமானம் வருதா இல்ல ஒரே வருமானம் தான் நமக்கு வருதா அப்படின்றது தெரிஞ்சு வச்சுக்கணும். ஆறாவதா, கணவனும் மனைவியும் ஒரு கடன் அடைக்கிறதுக்கு முன்னாடி இருவரும் சேர்ந்து அந்த கடனை எப்படி அடைக்கலாம் அப்படின்றத ரெண்டு பேருமே பிளான் பேச வேண்டும். ஆறாவதா, எப்படி எல்லாம் மிச்சம் செய்யலாம் அப்படின்றத கொஞ்சம் யோசிக்கணும். நம்ம இந்த 7 விஷயங்களை நம்ம யோசிச்சாலே போதும், ஈஸியா நம்ம கடன் அடைக்கிறதுக்கு இதெல்லாமே நமக்கு ஒரு வழியா அமையும். கணவன் மனைவி இருவரோட வருமானத்துல மனைவி வருமானம் தான் வீட்டுக்காக அவங்க ஃபேமிலி பட்ஜெட் பிளானிங் போட்டு வச்சுப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரெண்ட் பாத்தீங்கன்னா 3,500 ரூபாய். அப்ப அவங்க இருந்த வீட்டுக்கு 2018ல அவங்க இருந்த வீட்டுக்கு 3,500 ரூபாய் அப்படின்னு ரெண்ட்னு சொல்லியிருந்தாங்க. இபியோட கரண்ட் பில் ரேட்டு பாத்தீங்கன்னா 1,300 ரூபாய் வரையும் வரும். ஒரு யூனிட் பாத்தீங்கன்னா 5 ரூபாய்க்கு விடுவாங்களா. வாட்டர் பில்லு, கோலம் போடுறதுக்கு, பெருக்கிறதுக்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே சேர்த்து அவங்க கிட்ட 1,300 ருபீஸ் வாங்குவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பாத்தீங்கன்னா 600 ரூபாய், 600 ருபீஸ். அரிசி மூட்டை பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிற ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி நான் போட்டேன். அவங்க வந்து அதை பத்தி சொல்லலை, நானா வந்து 1700ன்னு போட்டேன். சிலிண்டர் பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிற ரேட்டுக்கு நான் போட்டிருக்கேன் 870 ருபீஸ். மளிகை பொருள் பாத்தீங்கன்னா 1500 ரூபாய் போட்டிருக்கேன். பெட்ரோல் 1000 ரூபாய், ரேஷனுக்கு பாத்தீங்கன்னா 100 ரூபாய், கவர்மெண்ட் கேபிள் 250 ரூபாய், ஸ்நாக்ஸுக்கு ஒரு 500 ரூபாய், அதர் எக்ஸ்பென்சஸ் 1000 ரூபாய், மெடிக்கலுக்கு ஒரு 500 ரூபாய், அதர் திங்ஸ்க்கு ஒரு 180 ருபீஸ். கிட்டத்தட்ட நமக்கு செலவாகிறது பாத்தீங்கன்னா 13,000 ரூபாய். ஆனா அவங்க என்கிட்ட என்ன சொல்லியிருந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா, அவங்க தாராளமாவே இந்த 17,000 ரூபாய் வருமானத்துல 14,000 ரூபாய் வரையும் தாராளமா செலவு பண்ணுவேன் நான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
இப்போ இருக்கிற ஃபேமிலி பட்ஜெட்டும் நம்ம மோஸ்ட்டாக எப்படி போடுவோம், 15,000 தான் ஃபேமிலி பட்ஜெட் போடுவோம். அவங்க 2018லயே 15,000 வரையும் தாராளமாக எக்ஸ்பென்சஸ் வந்து பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. 14,000 வரையும் இந்த செலவுகள் எல்லாமே நான் தாராளமாக பண்ணுவேன், என் குடும்பத்துக்கு இது ரொம்ப ஆடம்பரமாவே இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒய்ஃபோட சேலரி 17,000 இல்லையா, இதுல இவங்க எக்ஸ்பென்சஸ் தாராளமா பார்ப்பாங்க 14,000 ரூபாய் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா. பேலன்ஸ் 3,000 வந்து எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா மொய் வைக்கிறதுக்கு, எக்ஸ்பென்சஸ் பார்க்கறதுக்கு, ஃபங்க்ஷன்ஸ்க்கு, ட்ரெஸ்ஸுக்கு, அவுட்டிங் வெளியே போறதுக்கு, இது எல்லாமே அவங்க சொன்னது. பேலன்ஸ் 3,000 ரூபாய் அப்படின்றது எங்களுக்கு மிச்சம் ஆகும், அதுல வந்து இந்த எக்ஸ்பென்சஸ் எல்லாம் நான் வந்து தாராளமா பார்ப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மிச்சம் ஆகுற பணம் இருக்கு இல்லையா, இந்த 3,000 ரூபாயில மிச்சம் ஆகுது இல்லையா எக்ஸ்பென்சஸ், ஃபங்க்ஷன்ஸ், ட்ரெஸ்ஸுக்கு, அவுட்டிங்க்கு, அந்த பணத்தையும் எக்ஸ்பென்சஸ் ஒரு 14,000 ரூபாய் போடுவாங்க இல்லையா ஃபேமிலி பட்ஜெட்டுக்கும், அதுல மிச்சம் ஆகுற தொகையும் ரெண்டுமே சேர்த்து ஒரு சிறிய தொகையா அவங்களுக்கு அமையும்னு சொல்லியிருந்தாங்க. அதை வந்து போஸ்ட் ஆஃபீஸ் savings அக்கௌண்ட்ல தான் போடுவாங்களா அவங்க. savings அக்கௌண்ட்ல ஒரு புக் வச்சிருக்காங்க, அந்த புக்ல போடுவேன். ஒரு சில மாசங்கள் 500 ரூபாவும் போட்டிருக்கேன், ஒரு சில மாதங்கள் 2,000 ரூபாய் வரையும் போட்டிருக்கேன், நான் savings பண்ணியிருக்கேன் போஸ்ட் ஆஃபீஸ் savings அக்கௌண்ட் புக்ல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஒரு சில மாதங்கள் எக்ஸ்பென்சஸ் அதிகமா இருந்திருக்கலாம், அதனால 500 ரூபாய் போட்டிருக்கலாம். ஒரு சில மாசங்கள் மிச்சம் ஆயிருக்கலாம் அவங்களுக்கு தாராளமா, அதனால 2,000 ரூபாய் போட்டிருக்கிறதுக்கு சான்சஸும் இருக்கு. நம்மளும் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை வந்து நம்ம லைஃப்லயும் இன்க்ளூட் பண்ணோம் அப்படின்னா நம்மளாலையும் அந்த சிறிய தொகை அப்படின்றது நம்ம சேமிப்பா வச்சிருக்கலாம். ஹஸ்பண்டோட சேலரி, கணவரோட வருமானம் பார்த்தீங்கன்னா 25,000 ரூபாய். 25,000 ரூபாய் அவங்க ரெண்டா ஸ்பிளிட் பண்ணியிருக்காங்க. ஒன்னு கடன் அடைக்கிறதுக்கு, இன்னொன்னு வீடு கட்டுறதுக்காக savings. இந்த கடன் அடைக்கிறது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு 6 லட்ச ரூபாய் இருக்கு இல்லையா. இந்த 6 லட்ச ரூபாய் அப்படின்றது ஒருத்தர் பேர் மேலேயே இல்லை, ரெண்டு பேர் மேல இருக்கு. ஒன்னு வந்து ஹஸ்பண்டோட பேங்க்ல எதுல வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ICICI பேங்க்ல வந்து வச்சிருக்காங்க, கிட்டத்தட்ட ஒரு 2.5 லட்ச ரூபாய்க்கும். மிச்ச அமௌண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒய்ஃபோட பேங்க் அக்கௌண்ட்ல வச்சிருக்காங்க. அவங்க பாத்தீங்கன்னா SBI maintain பண்றாங்களா. ரெண்டு பேர் அக்கௌண்ட்லயும் பாதி பாதியா ஸ்பிளிட் பண்ணி தான் இந்த கடன் இருந்திருக்கு 6 லட்ச ரூபாய். ஸோ அவங்க ஹஸ்பண்டுக்கு வந்து சேலரி அமௌண்ட் கிரெடிட் ஆன உடனே ரெண்டு பேரும் இந்த 15,000 எடுத்து பாதியா ஸ்பிளிட் பண்ணி எடுத்துட்டு போயிட்டு யார் பேங்க் அக்கௌண்ட்ல வச்சிருக்காங்களோ அவங்களத எடுத்துட்டு போயிட்டு பே பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்காக 15,000 கடன் அடைக்கிறதுக்குள்ள 4 வருடம் அவங்களுக்கு வந்து ஆச்சுன்னு சொன்னாங்க. இந்த 6 லட்ச ரூபாய் கடன் அடைக்கிறதுக்கு 4 வருஷம் அவங்களுக்கு டைம் எடுத்தது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வீடு கட்டுறதுக்கு எப்படி savings பண்ணியிருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 10,000 ரூபாய் வந்து வீடு கட்டுறதுக்கான சேவிங்ஸ்க்காக எடுத்து வச்சிருக்காங்க. சிட்டு பாத்தீங்கன்னா 5,000 ரூபாய் சிட்டு போட்டிருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா 3 லட்ச ரூபாய் கிடைச்சிருக்கு. மகளிர் குழுவுல பாத்தீங்கன்னா 500 ரூபாய் அந்த மாதிரி தான் வந்து கட்டுவாங்களாம். அதுல பாத்தீங்கன்னா 1 லட்ச ரூபாய் கிடைச்சிருக்கு. அவங்க அப்பப்ப சேமிக்கிற தங்கம் gold இருக்கு இல்லையா, அதுவும் வந்து வச்சிருக்காங்க. எக்ஸ்ட்ராவும் வந்து அவங்க அம்மா வந்து கல்யாணத்துக்கு போட்ட தங்கமும் மொத்தமா அவங்க வித்ததுக்கு பாத்தீங்கன்னா பாதி தங்கம் வந்து வச்சிருக்காங்க, பாதியை வித்துட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து ஒரு 12 லட்ச ரூபாய் கிடைச்சது அப்படின்னு சொன்னாங்க. தங்க நாணயமுக்கு வந்து பாத்தீங்கன்னா சேவ் பண்ணதுல ஒரு 2 லட்ச ரூபாய் கிடைச்சது அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அவங்க ஹஸ்பண்ட் வந்து ஆபீஸ் லோன் எடுத்ததுல பாத்தீங்கன்னா ஒரு 15 லட்ச ரூபாய் கிடைச்சதுன்னு சொன்னாங்க. கிட்டத்தட்ட அவங்க வந்து 33 லட்ச ரூபாய் சேமிச்சு ஒரு 30 லட்ச ரூபாய் வீடு வந்து வாங்கி இப்போ ரெண்டட் ஹவுஸ்ல இல்ல ஓன் ஹவுஸ்ல இருக்காங்க. நம்மளும் இந்த மாதிரி விஷயங்களை வந்து கேட்டு மோட்டிவேட் ஆகி இந்த மாதிரியும் நம்ம பிளான் வச்சுக்கலாம் அப்படின்றதான் பார்க்கணுமே தவிர நம்ம கடன் வந்து எப்படி அடைக்கிறது அப்படின்றத வருத்தப்படக்கூடாது. இவங்களும் சின்ன சின்னதா அடைக்கிறதுக்கு தானே ட்ரை பண்ணியிருக்காங்க.
அவங்களோட வருமானம் 42,000 ரூபாவா இருந்தாலும் 6 லட்ச ரூபாய் கடன் அடைக்கிறதுக்கு அவங்களுக்கு 4 வருடம் டைம் எடுக்குது இல்லையா? ஸோ ஒவ்வொரு கடன் அடைக்கிறதுக்கும் நமக்கு கண்டிப்பா வருடங்கள் எடுக்கும். அந்த வருடங்கள் எடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த கடனை வாங்குறது யூஸ்ஃபுல்லா இல்லையா அப்படின்றத யோசிச்சுக்கோங்க. எதுக்காக அந்த கடன் வாங்க போறீங்க அப்படின்றது. ஒரு வீடுக்காக அப்படின்னா அந்த வீட்டோட கடன் எத்தனை வருடம் நமக்கு இருக்கும், நமக்கு அத்தனை வருடமும் வருமானம் இருக்குமா அப்படின்றது யோசிச்சு உங்களுக்கு வந்து எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையும் உங்களை கொண்டு போய் விடாம பாத்துக்கோங்க. கடன் இருந்தா கூட நீங்க தயவு செஞ்சு ஃபீல் பண்ணாம ஈஸியா அந்த கடனை எப்படி அடைக்கலாம் அப்படின்றத இந்த 7 டிப்ஸ் மூலியமா நீங்க வந்து கொஞ்சம் பிளான் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களால ஈஸியா கடன் அடைக்க முடியும். உங்களோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்களுக்கு கூட 15,000 ரூபாய் வருமானம், ஆனா 6 லட்ச ரூபாய் கடன் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. உங்களால முடிஞ்சா வருமானத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. அப்படி முடியாது அப்படின்ற பட்சத்துல நம்ம என்ன பண்ணலாம், ஃபேமிலி பட்ஜெட் பிளானிங்கை குறைக்க வேண்டியதுதான். 15,000 ரூபாய்க்கும் நம்மளோட ஃபேமிலி பட்ஜெட் பிளானிங் போட முடியாது. நம்ம சேனல்ல 10,000 ரூபாய் ஃபேமிலி பட்ஜெட் கூட பிளானிங் இருக்கு இல்லையா, அதை பார்த்து நம்ம வந்து கொஞ்சம் குறைச்சிக்கிட்டோம் அப்படின்னா 5,000 ரூபாய் அப்படின்றது நம்மளால சேவ் பண்ண முடியும். அந்த 5,000 ரூபாவை பார்த்தீங்கன்னா 60,000 ரூபாய் ஆகும் ஒரு வருடத்துக்கு. அப்போ பேங்க்ல வந்து மாசம் மாசம் எடுத்துட்டு போயிட்டு 5,000 ரூபாய் கட்டினீங்கன்னா ஒரு வருஷத்துல 60,000 ரூபாய் கடன் முடிச்சிட்டீங்க. 10 வருஷத்துல உங்களோட கடன் அப்படின்றது சீக்கிரமா முடிஞ்சிரும். உங்களோட வருமானத்தை அதிகப்படுத்துனீங்கன்னா இந்த 10 வருஷம் அப்படின்றது 5 வருடமா மாறிடும். ஸோ உங்களால முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வருமானம் என்ன, எந்த அளவுக்கு நம்ம கடன் வாங்கினா நமக்கு வந்து பிரச்சனை இருக்காது. நம்ம கடன் வாங்காம இருந்தா நமக்கு பிரச்சனையே இல்லை. இந்த குழந்தைக்கு வந்து ஸ்கூல் ஃபீஸ் பத்தி கேட்பீங்க. குழந்தைக்கு வந்து ஆல்ரெடி வந்து அவங்க குழந்தையில இருந்து அவங்க பர்த்டேக்கு வந்த அமௌண்ட்டு, அப்புறம் அவங்க பேர் வைக்கிற ஃபங்க்ஷனுக்கு, அப்புறம் அவங்க ரிலேட்டிவ்ஸ் கொடுக்குற அமௌண்ட்டு, இவங்க குழந்தைக்காக பிறந்தப்பயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 lakhs வந்து அந்த பேங்க் அக்கௌண்ட்ல வந்து டெபாசிட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த அமௌண்ட்ல எடுத்து தான் இவங்களுக்கு வந்து ஸ்கூல் ஃபீஸ் வந்து இப்போதைக்கு வரையும் ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நம்மளும் வந்து நம்மளோட குழந்தைகளுக்காக ஒரு சில தொகை அப்படின்றது வருது, செலவு பண்ணிடுறோம் இல்லையா? அந்த தொகை எல்லாமே சேமிச்சோம் அப்படின்னா கூட நாளைக்கு அவங்களோட ஃபியூச்சர் எஜுகேஷனுக்காக இப்படி எல்லாமே நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த அமௌண்ட் மூலியமா கூட ஒரு பல்கான அமௌண்ட் ஆனதுக்கப்புறம் அவங்க gold தான் பர்ச்சேஸ் பண்ணி வைப்பாங்க அவங்க குழந்தைக்காக அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த மிச்சமாகிற எக்ஸ்பென்சஸ் அமௌண்ட்ல இருந்து ஒரு சில தொகை எடுத்து அவங்களுக்கு பெண் குழந்தைக்காக செல்வமகள் சேமிப்பு திட்டமும் பிளான் பண்ணியிருந்தோம், அதுவும் நாங்க வந்து போட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நீங்களும் உங்களோட கடனை எந்த மாதிரி அடைக்க போறீங்க அப்படின்றது ஒரு குட்டி பிளானா வச்சிருக்கீங்க அப்படின்னா ஈஸியா உங்களோட கடன் அடைக்கிறதுக்கு உங்களுக்கு நீங்களே சான்ஸ் கொடுக்குறீங்க அப்படின்றது ஒரு முடிவு. நீங்களும் உங்களோட கடன் எல்லாமே அடைச்சி நிம்மதியான ஒரு வாழ்க்கைக்குள்ள வரணும் அப்படின்றத நான் நினைக்கிறேன். ஒரு சில பேர் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸான லைஃபா இருக்கு, எனக்கு வந்து ஒரு சில டைம்ல சூசைட் பண்ணணும்னு கூட தோணுது அப்படின்னு கமெண்ட் பண்றீங்க. அந்த மாதிரியெல்லாம் நினைக்காம பாசிட்டிவான மைண்ட் செட்ல எடுத்துக்கிட்டு உங்களோட கடனெல்லாம் அடைச்சி நீங்க முன்னேறி வருவீங்க அப்படின்றத நான் நம்புறேன். நீங்களும் உங்களை நம்புங்க, உங்களாலையும் கண்டிப்பா உங்களோட கடன் எல்லாத்தையுமே அடைக்க முடியும். இந்த வீடியோ ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு ஐடியாவோ ஒரு டிப்பாவோ கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். இவங்கள மாதிரியே நீங்களும் உங்களோட கடன் எல்லாமே அடைச்சி உங்களோட ஸ்டோரியும் நான் இந்த சேனல்ல ஷேர் பண்ணுவேன்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.